பாதிப்பை இருக்கும் மூளையை தின்னும் அமீபா வைரஸ் தாக்குதல் தமிழகத்தில் ஏற்படுமா என்ற கேள்விக்கு பதிலளித்திருக்கும் தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் குளம் குட்டை போன்ற நீர்நிலைகளில் குளிக்கும் போது மூக்கு வழியாக சென்று மூளையை தாக்கும் அமீபா வைரஸ் தொற்று நோய் அல்ல என்று தெரிவித்திருக்கிறார் இப்ப கேரளாவை பொறுத்தவரை ஒரு பதினெட்டு பேர் இந்த மூளையை தின்னும் அமீபா அப்படிங்கிற ஒரு நோய் பாதிப்புக்குள்ளாகி சிகிச்சை பெற்று வருவதாக இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது கடந்த ஒரு வார காலமாகவே அந்த நோயின் தன்மை என்பது அங்கே கூடியிருக்கிறது பொதுவா இந்த நோய் பாதிப்புக்கான காரணங்களை மருத்துவ வல்லுநர்களிடத்தில் கேட்கிற போது அங்க நிறைய குட்டைகள் அசுத்தமான நீர் மாசுபட்ட நீர் இருக்கிற அந்த குளம் குட்டைகள் அதுவும் குறிப்பா அந்த நீர்நிலைகளில் தேங்கிய சேரு அந்த மாதிரி இருக்கிற அந்த தான் இந்த அமீபா உருவாகுமா அந்த குளம் குட்டைகளில் குளிக்கிற போது மூக்கின் வழியே அந்த அமைப்பா அமைபாக்கள் போய் மூளையை பாதித்து மூளை காய்ச்சல் ஏற்பட்டு அதன் தொடர்ச்சியாகத்தான் மரணம் என்கின்ற அளவில் இருந்து கொண்டிருக்கிறது இது தொண்ணூற்றி ஐந்து சதவிகிதம் வரை தொற்று நோய் அல்ல இது நம்ம உறுதியாக இருக்கலாம் இப்போ இந்த கொரோனா மாதிரி இது தொற்று நோய் அவரை தொட்டாலே வந்துவிடும் அவர் மூச்சு பட்டாலே வந்துவிடும் அந்த மாதிரி இல்லைங்கிறது உறுதியாக இப்போ சம்பந்தப்பட்ட மருத்துவ வல்லுநர்களை ரெண்டு நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம் தொற்று நோய் அல்ல அதனால இது வந்து பெரிய அளவில் பதட்டப்பட வேண்டிய அளவுக்கு பயம் இல்லை ஆனாலும் கேரளாவில் வந்து இந்த மாதிரியான குளம் குட்டைகள் அசுத்தமான நீர்நிலைகளில் குளித்ததால் தான் இந்த நெக்லேரியா போலேரி என்கின்ற ஒரு அமீபாக காரணமாகத்தான் இந்த மூளை காய்ச்சல் நோய் முதன்மை அமீபிக் மெனிங்கோ என்சிஸ் என்கின்ற இந்த நோய் பாதிப்பு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது இதனால வந்து இந்த நோய் பாதிப்புக்குள்ளானவர்களுக்கு கடுமையான தலைவலியும் காய்ச்சலும் வாந்தியும் மனக்கழப்ப நிலையும் கழுத்து வலியும் நடத்தை மாற்றங்கள் மயக்கங்கள் போன்ற பாதிப்புகள் ஏற்படுகிறது இது உடனடியாக இப்ப கேரள சுகாதாரத்துறை அவர்களுக்கான இந்த சிகிச்சைகளை சிறப்பாக வழங்கி அதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள் இதன் மூலம் நாம் வந்து இந்த கேரளா பார்டர்லேருந்து வர்றவங்க இல்லை அங்கிருந்து இங்கே பயணித்து வர்றவங்களுக்கு இந்த பாதிப்பு வந்துருங்கிற இந்த அச்சத்தை பதட்டத்தை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை தொற்று நோய் அல்ல இருந்தாலும் தமிழ்நாட்டிலும் கூட அந்த மாதிரியான ஒரு மாசுபட்ட குட்டைகளில் அந்த குளிப்பதை தவிர்த்து கொள்வது நல்லது அது மட்டும் இல்லை நீச்சல் குளங்கள் கூட நிறைய பண்ணை வீடுகளில் நீண்ட நாட்கள் பராமரிப்பு இல்லாமல் இருக்கிற நீச்சல் குளங்கள்ல கூட தூய்மைப்படுத்தி அதுக்கு தேவையான அந்த மருந்துகள் ரசாயன மருந்துகள்லாம் இருக்கு அதெல்லாம் போட்டுட்டு குளிக்கிறது நல்லது அது இது அதனால வர்ற ஒரு பாதிப்பு தான் அதனால நம்ம பெரிய அளவில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை